Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து புறப்பட்டு வேளாங்கண்ணி நோக்கி போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் மதியானம் ஆயிடுச்சு. அதனால் ஒரு மரத்தடியில் உட்காந்து வழக்கம் போல் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த இடத்துக்கு பேரும் பூண்டி தான். ஆனால் இது திருச்சிக்கு பக்கத்தில் இருந்துச்சு இல்லையா அந்த பூண்டி மாதா கோவில், அந்த பூண்டி கிடையாது, இது வேறு. நாங்கள் வந்த மெயின் ரோடு அங்கே தான் இருக்குது. ஆனால் அந்த சைடில் உள்ள ரோட்டில் தான் ஒரு ஓரமாக ஒதுங்கி ஒரு மரத்தடியில் சாப்பிட்டோம். அந்த பக்கம் போனால் தஞ்சாவூர், இந்த பக்கம் போனால் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி. இப்போ பாருங்கள், நம்ம வேளாங்கண்ணிக்கு உள்ளே நுழைஞ்சிட்டோம். வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்டு இது தான், சின்ன பஸ் ஸ்டாண்டு தான் இது. அன்சீசனுங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் தான் இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. திருவிழா காலங்களில் உள்ளுக்குள்ளே நுழையவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புலேயே இந்த வேளாங்கண்ணி கோயிலுக்குரிய இந்த ரூம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை புக் பண்ணுற ஆஃபீஸ் இருக்குது. ஸ்ரைன் ரூம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அதை. அவங்க வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறேன், வேறு ஏதோ ஒரு பாஷை பேசிகிட்டு இருந்தாங்க. இதுதான் புக்கிங் கவுண்டர்ஸு. இங்கே ஷீலா போய் அங்கே நிற்கிறாங்க. இந்த வருஷம் வந்து ரூம் புக் பண்ணுறதுக்கு. அந்த பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி ஒரு வரிசை இருக்குது. அது வந்து ரூம்ஸ் காலி பண்ணிட்டு போகிறவங்க இந்த டெபாசிட் பண்ண தொகையை திருப்பி வாங்கிட்டு போகிற இடம், ரீஃபண்டு. இங்கே மற்ற லாட்ஜுகள் மாதிரி கிடையாது. இந்த திருத்தல ரூம்ஸ் எடுக்கிற இடத்துல விரல் வைக்கணும், அதாவது ஆதார் சப்மிட் பண்ணணும். இகேஒய்சியில் விரல் வச்சு அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ரூம் தருவாங்க. கோயில் வளாகத்துக்குள்ள அவங்களுக்கு சொந்தமான நிறைய பில்டிங்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் பிளாக்கு, அதுக்கு பேரே வச்சுருக்காங்க. எந்த பிளாக்கில் உங்களுக்கு ரூம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு தனித்தனியாக ரேட் இருக்குது. கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடது பக்கம் இருக்கிற இந்த ஆராதனை கூடத்தை பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா திரும்பி வர்றதுக்கு உங்களுக்கு பார்க்க நேரம் இருக்காது, அல்லது விருப்பம் இருக்காது. இங்கே வந்து வாரக்கணக்கில் தங்கியிருக்கவங்க நிதானமாக இங்கே வந்து ஆராதனை செஞ்சுட்டு போவாங்க, அதாவது தியானம் பண்ணிட்டு போவாங்க. இப்போ இந்த தியான கூடத்துலேருந்து கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னு சொன்னால் நேராக ஆப்போசிட்டில் பாருங்கள், அந்த ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு தியான மண்டபம் இருக்கும். இந்த இடத்துல வண்டி பார்க் பண்ண முடியாதுங்கிறதுக்காக சரவணன் முதல்ல உள்ளே போயிட்டு திரும்பி இவங்க எங்களையெல்லாம் பிக்கப் பண்ணுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். வேளாங்கண்ணி மாதா பிரதான ஆலயத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இது மணலாக கொட்டி கிடக்கும். இதில் வந்து முழந்தாளிட்டு ஆட்கள் போயிட்டே இருப்பாங்க வேண்டுதல் வச்சுட்டு. இது வந்து கொஞ்சம் தூரம் இருக்குது, எவ்வளோ தூரம்னு தெரியல, ஆனால் நிறைய தூரம் இருக்குது. அது எய்த்தாப்பில் தெரியுது பாருங்க, அது மாதா குளம் அப்படிங்கிற ஒரு இடம், அங்கே வரைக்கும் போவாங்க. அந்த பகுதியை அப்புறமா போய் பார்த்துக்கலாம். இப்போ பிரதான ஆலயத்துக்குள்ளே ஷீலா போயிட்டுருக்காங்க.
இந்த ஆலயம் உண்மையிலேயே ரொம்ப பெருசாக இருக்குங்க. இந்த சைடு கூடி ஏறி போகலாம் மேலே. அப்படியே அந்த மாடிக்கு, கோயிலுடைய மாடி, முதல் மாடிக்கு போயிட்டு அந்த பக்கம் கூடி இறங்கி வந்துடலாம். இதில் என்னென்னா கீழே ஒரு சர்ச்சு, மேலே ஒரு சர்ச் இருக்குது. இது மெயின்லேருந்து பிரதான வாயில் அப்படின்னு நம்ம கருதுனோம்னாலும் இந்த சர்ச்சுக்கு அந்த பின்பக்கமாக ஒரு சர்ச் இருக்குது. அதுதான் முத முதல்ல உண்டாகின சர்ச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துலையே 3 சர்ச் இருக்குது. தொடர்ந்து ப்ரேயர்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். பல்வேறு மொழிகளில் ப்ரேயர் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இங்கே வந்து வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து ஆட்கள் நிறையா வர்றாங்க அப்படிங்கிறதுனால அந்தந்த மொழிகளுக்கு ஏற்றவாறு ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணி ப்ரேயர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கிழக்கு பகுதி ஆராதனை கூடத்துக்கு போகிறதுக்கு வழியை பாருங்கள். ஒரு பார்க் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அதில் மிருகங்கள், சிலை இதுகள்லாம் இருக்குது. குழந்தைகளை கவர்றதுக்காக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளே யாரும் இறங்க அனுமதி இல்லை. ஆனால் ஒரு நல்ல அருமையாக சுத்தமாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கிழக்கு ஆராதனை கூடத்துக்கு போகிற அந்த பூங்காவுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கெபி மாதிரி வச்சுருக்குறாங்க. ஆட்கள் இங்கேயும் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. அப்படியே வலது பக்கம் திரும்பி போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகம் இந்த ஆராதனைக்கு சீட்டு கொடுக்குறது, இன்ன பிற காரியங்களுக்காக அங்கே அப்ரோச் பண்ணிக்கலாம் போல தெரியுது. இது ஒரு பழைய பில்டிங் மாதிரி இருக்குது, புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. இதுதான் அந்த புதிய கிழக்கு ஆராதனை கூடம். உள்ளே அமைதியாக இருக்கணும் போல இருக்குது. சிறுவர்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஆனாலும் ஆட்கள் கூட்டிகிட்டு போக தான் செய்கிறாங்க. இங்கேருந்து அப்படியே மேற்க பாருங்களேன், அந்த முத முதல்ல என்ட்ரி ஆனோம்ல அந்த ஆராதனை கூடம் தெரியும். முதல்ல இந்த 2 ஆராதனை கூடங்களையும் பார்த்துட்டா தான் ஆச்சு. இல்லைன்னா மற்ற ஆலயங்களுக்கு போக, கடற்கரை போக, மாதா குளம் போகன்னு லேட் ஆகிடும். அந்த ஆராதனை கூடத்துக்கு போகாமே வந்துடுவோம். அதனால தான் முதல்ல இதை பார்த்துடணும். இப்போ நாம் புக் பண்ணியிருந்த அந்த பீட்டர் பிளாக் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. லாஸ்ட்டில் அசிசி பிளாக்குன்னு இருக்குது. அந்த பிளாக்கு போனால் காரெல்லாம் நிப்பாட்டலாம். புதுசாக கட்டின அந்த பீட்டர் பிளாக்கில் கார் நிப்பாட்ட முடியாது. இதுதான் அந்த பீட்டர் பிளாக்கு. கார் நிப்பாட்டுறதுக்கு சைடில் ஒரு இடம் இருக்குது. சரவணன் போய் காரை அங்கே நிப்பாட்டிட்டு வான்னு சொல்லிவிட்டு நாங்கள் ரூம்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த காட்சிகளையெல்லாம் பாருங்கள். இவங்க வாடகைக்கு இந்த பாத்திரங்களை கொடுக்குறவங்க, இங்கேயே வந்து சமைச்சு சாப்பிட்றவங்களாம் இருப்பாங்க. ஒரு வாரம் 10 நாள் இங்கேயே தங்குறவங்களுக்கெல்லாம் அவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்குரிய அந்த உபகரணங்கள் எல்லாமே இங்கே இருக்கும். இவங்க வாடகைக்கு விடுவாங்க. சிலர் இங்கே சமைச்சும் கொடுப்பாங்க. திருவிழா காலங்களில் அல்லோகலப்படும். இதுதான் நாங்கள் தங்க போகிற பீட்டர் பிளாக்கு. நல்லா நீட்டாக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே போய் இப்படி திரும்பின உடனே பக்கத்துலேயே லிஃப்ட் இருக்குது, படியும் இருக்குது. இந்த லிஃப்ட்டில் போகணும்னு நினைக்கிறவங்க போகலாம். ஆனால் அதில் 4 பேர் தான் அனுமதி அப்படிங்கிறதுனால நாங்கள் படி வழியாக மேலே ஏறி போயிட்டோம். எங்களுக்கு வந்து செகண்ட் ஃப்ளோரில் கிடச்சி ரூமு.
சரவணனுக்கு ஒரு சிங்கிள் ரூம் எடுத்துகிட்டு எங்களுக்கு ஒரு டபுள் பெட்ரூமும் பிள்ளைகளுக்கு டபுள் பெட்ரூமும் எடுத்துக்கிட்டோம். மொத்தம் 3 ரூம் எடுத்துக்கிட்டோம். வெயில் காலம், அதனால் ஏசி ரூம் புக் பண்ணலாம்னா ஏற்கனவே புக் ஆகிடுச்சு. ஏசி ரூமில் இப்போ இதெல்லாம் இல்லை, காலி இல்லை. அதனால் சாதா ரூம் தான் கிடச்சி. ஆனால் பரவாயில்ல, ஒன்றும் வெயில் தாக்கம் அதிகமாக இல்லை, அதனால் மேனேஜ் பண்ணியாச்சு.
ஏல 38 இங்கே இருக்குல்ல, அந்த பக்கம் தான் இருக்கா?
அவ்வப்போது கொஞ்சம் தூரலும் இருந்ததுனால கிளைமேட் நல்லா தான் இருந்துச்சு.
ஆ, என்ன அவங்களோட வந்தவங்க இறங்கி நடந்து வராங்களா? ஆ, இந்த இருக்குல்ல உன் முன்னாடி இருக்கு பாரு 40.
அவங்க அவங்க ரூமில் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் பொழுது சாஞ்ச உடனே இறங்கினோம். வெளியே வந்து பார்த்தா இப்படி ராத்திரி தங்குறதுக்கு பாருங்கள் ஆட்கள் இப்போ ஏற்கனவே இடம் பிடிச்சி படுத்து கிடக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி ஒரு மேற்கூரை இட்ட ஒரு ஓப்பன் மண்டபம் ஒன்று இருந்துச்சு. அதில் தான் இந்த மாதிரி ரூம் கிடைக்காதவங்க அல்லது ரூம் எடுக்க பணம் இல்லாதவங்கெல்லாம் தங்கிக்கிடுவாங்க. இப்போ இந்த பீட்டர் பில்டிங்னு அந்த பிளாக் ஒன்று புதுசாக கட்டிட்டதுனால இந்த இடத்த காலி பண்ணி வேறு ஒரு இடத்துல கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக அந்த ஆட்களுக்கு வச்சுருக்காங்க. இருந்தாலும் இங்கே தங்கி பழக்கப்பட்டவங்க இங்கேயே தங்கிக்கிறாங்க போல தெரியுது. இப்போ நாங்கள் அந்த பிரதான ஆலயத்துக்கு வந்திருக்கோம். அது வழியாக தான் கடற்கரைக்கு போகணும். பிரதான வாயிலில் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, ஃபஸ்ட் ஃப்ளோரும் கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் 2 சர்ச் இருந்துச்சுன்னு சொல்லி, கீழேயும் மேலேயும். அதுக்கு பின்னாடி ஒரு சர்ச் இருக்குன்னு சொன்னேன்ல, அது இந்த இது தான். அந்த ஷீலா நிற்கிறாங்கல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தெரியல, அதுதான் வந்து 3வது சர்ச். இந்த இடத்துல கேரளா ஸ்டைலில் பெரிய குத்து விளக்கு இருக்குது. மலையாளிகளும் நிறையா வர்றாங்கிறதுனால அவங்கள கவர்றதுக்காக இருக்கலாம். மெயின் சர்ச்சஸில் உள்ள அந்த பின்னாடி கடற்கரையை நோக்கி இருக்கக்கூடிய சர்ச்சில் இப்போ ப்ரேயர் நடக்க போகுது போல இருக்குது. அதான் பெல் அடிக்கிறாங்க. இதுதான் வேளாங்கண்ணி மாதாவுக்காக கட்டப்பட்ட முதல் சர்ச்சுன்னு சொல்கிறாங்க. ஷீலா அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ போகும்போது என்னென்னா, முன்னாடியெல்லாம் செருப்பு போட்டு அந்த வாசலில் தான் போட்டு வைப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, இந்த அம்மா அங்கேயே நின்றுக்கிட்டு எல்லாருக்கும் கைட்லைன்ஸ் கொடுத்துட்ருக்கு. செருப்பு வைக்கிறதுக்கு தனியாக ஸ்டாண்டே வச்சுட்டாங்க. அங்கே வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வரலாம். அப்படியே கடற்கரையை நோக்கி போயிட்டுருக்கோம். கலர் கலராக பெருசு பெருசாக சின்னதும் பெருசுமாக ஏகப்பட்ட மெழுகுதிரி, தொப்பி, இப்படி பல்வேறு கடைகள் அங்கே இருக்குது.
ஒரு காலத்தில் இந்த ரோடில் வெறும் மணலாக தான் இருக்கும். தொருக்கு தொருக்குன்னு தான் நடந்து போகணும், தவிச்சு போயிடும். இப்போ பூரா ஏதோ ரோடு மாதிரி போட்டு வச்சுட்டாங்க. கடற்கரை வரைக்கும் ரோடை போட்டாங்க. இப்போ புதுசாக அந்த கடற்கரையில் அந்த விளையாட்டு சாதனங்கள்லாம் வந்திருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மீன் கடையாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறு பிள்ளைகளை கவர்றதுக்காக விளையாட்டு சாதனங்கள் இருக்குது, இன்ன பிற கடைகள் இருக்குது. ஆனால் மீன் கடைகளை காணோம், ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டாங்க போல இருக்குது. இதை பார்த்தீங்களா, ஹேங்கிங் சேலஞ்ச் அப்படின்னு நம்ம ஊர் ஆளுங்க யாரும் பண்ணுறதில்ல. கேரளாவிலேருந்து வந்திருக்கவங்க தாராளமாக இதை விளையாடுறாங்க. நம்ம ஊர் ஆளுங்க தான் ஏதாவது மரத்தை கண்டா ஒரு கிளையை கண்டாலே தவிடுவாங்கல்ல. கடற்கரையில் பெருசாக விளக்குகள்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒன்றும் தனியாலாம் போகிறதெல்லாம் பாதுகாப்புன்னு நான் சொல்ல முடியாது, அட்வைஸ் பண்ண முடியாது. முன்னாடி இப்படி இல்லை, இப்போ தான் இப்படி இருக்குது. இருந்தாலும் நாங்கள் ஷீலாவும் மருமகளும் அங்கே போய் கடற்கரையில் கொஞ்ச நேரம் ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு காளை மாடு மாதிரி ஒரு பொம்மை. அதில் ஏறி சேலஞ்சு தான் போல் இருக்குது. ஏறின உடனே அவங்க சுவிட்சை போட்டு விட்ருவாங்க போல இருக்குது. அது இங்கிட்டும் இங்கிட்டும் திருகி திருகி ஆளை விழுத்தாட்டிடும் போல இருக்குது.
ஏன் லைட் இல்லாமல் இருக்கு?
அந்த விளையாட்டுக்கெல்லாம் போகலை, நேரம் இல்லை.
தான் சொல்கிறோம்.
எது கடல் மீன்? எல்லாம் கடல் மீன் தானே.
கெண்டையா? அதெல்லாம் கெண்டையா? அதான் சொல்லணும்ல, சில பேர் பிடிக்கும், சில பேர் பிடிக்காது.
பார்த்தாலே தெரியுதுல, கெண்டை பார்த்தாலே தெரியும்.
ஆ, அதான்ப்பா, அதான் சொல்கிறேன்.
ம் ம்.
நம்ம கடல் மீனை மட்டும் நான் சொல்கிறேன், அவ்வளோ.
சரி சொல்லுங்கள், இது என்ன?
இது வாவல் மீன்ப்பா.
வாவல். எவ்வளவு?
அது 200 ரூபா.
ஆ ம்
சீரா மீன் 150 ரூபா. கோலா மீன் 40 ரூபா. அயில மீன் 60 ரூபா.
ஆ அயில இருக்குது. அயில ஒரு 5.
அது
அது அது எதுக்குடா?
அந்த பிள்ளைக்கு வேணுமா?
பரவாயில்ல வேணுமா? அது நீ ப்ரிப்பேர் பண்ணி தரதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆகும், பரவாயில்லையா?
அல்ல, அது சீக்கிரம் ரெடி ஆகிடும்.
விளக்கொலி கம்மியாக இருந்துச்சு, மழை மேகமாக வேறு இருந்துச்சு. அப்போ நாங்கள் மீனை ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு பாப்பா வந்து காசு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. காசெல்லாம் தர முடியாது, மீன் சாப்பிட்றியான்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக ஒரு மீனை வாங்கிட்டு போயிடுச்சு. அப்புறமா தான் பார்த்தா தெரியுது, அவங்க ஒரு டீமே இருப்பாங்க போல இருக்குது. இப்படி சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பிச்சை எடுக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் வேளாங்கண்ணியில் மீன் சாப்பிட்றது ஒரு தனி சுவையாகவும் இருக்கும், கலகலப்பாகவும் இருந்துச்சு.
கையெடு கையெடு.
இப்போ அவ்வளவு சுகப்படலை. தனுஷ்கோடி அளவுக்குலாம் டேஸ்ட்டும் கிடையாது.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல.
அவசர அவசரமாக மீன் சாப்பிட்டு முடிக்கும்போது மழை வந்துடுச்சு. திடு திடுன்னு நனைஞ்சிக்கிட்டே ஓடி போய் அந்த ஒரு பார்க்கு மாதிரி இருக்குது அங்கேயே கடற்கரையிலே. அதெல்லாம் புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது. அங்கே போய் ஒரு மண்டபம் மாதிரி இருந்துச்சு, அதில் போய் நின்றுக்கிட்டோம். இந்த பகுதிக்கெல்லாம் வரவே கூடாது, ஆள் அரவாட்டமே கிடையாது. இடி வேறு இடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
இந்த பின்புறம் ஒரு ரோடு இருக்குது. அந்த பக்கம் ஒரு ஆட்டோ போயிட்டு இருந்துச்சு. சத்தம் போட்டு கூப்பிட்ட உடனே வந்துட்டாப்புல. மழை நேரம்ங்கிறதுனால அவர் சொன்னதான் ரேட்டு. சரி வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து கொண்டு வந்து இங்கே எங்களை இந்த ஏரியாவில் விட்டாப்புல.
ஏசி ரூம் ஃபுல்லாக
இப்போ நம்ம ரூம் போகிறத காட்டிலும் அப்படியே இந்த தெற்கு நோக்கி போய் மாதா குளத்தை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு புறப்பட்டோம்.
ஏன்
இதுதான் இந்த பிரதான கார் பார்க்கிங்.
இங்கே எப்படி வச்சுருக்காங்கன்னு இன்னைக்கு பார்த்துருவோமா?
அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா இந்த ஆப்போசிட்டில் தெரியுது, அதான் அந்த கோயிலுடைய கடை, அதாவது உணவகம் இருக்குது.
இப்போ விட மாட்டேங்கிறாங்க.
அதாவது ஸ்ரைன் கேண்டீன்னு நம்ம சொல்கிறாங்க.
ஏன்டா என்னை இடிக்கிற?
உணவுப் பொருளெல்லாம் கிடைக்குது அவசரத்துக்கு.
இது என்னது முதல்ல?
சுமாராக தான் இருக்கும், பெரிய சுவை இருக்குன்னு சொல்ல முடியாது.
இது என்னது முதல்ல?
இந்த இடத்துல ஒரு பெரிய கிணறு இருக்குது, அதை மூடி வச்சுருக்காங்க, பாதுகாப்பாக இருக்கட்டும்னு. இந்த இடத்துல இருந்து இந்த ரோட்டை பாருங்கள். அந்த மாதா குளத்துக்கு எலக்ட்ரிக் காரோடைய சர்வீஸ் இருக்கும் முன்னாடியெல்லாம். இப்போ இந்த ரோடு பழுதடைஞ்சு கிடக்கு அப்படிங்கிறதுனால அந்த சர்வீஸை டெம்பரவரியாக நிப்பாட்டி வச்சுருக்காங்களாம். அது இருந்தால் அதையும் உங்களுக்கு நம்ம காட்டியிருக்கலாம். இந்த மணலில் முழந்தாளிட்டு நடந்து போகிறவங்க தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க, ராத்திரி பகல்னு. ஆனால் ராத்திரி தான் அதிகமாக நடக்கிறாங்க, சூடு தாங்காது அப்படிங்கிறதுக்காக. பகல் நேரங்களில் நடக்கிறவங்களுக்காக என்ன செய்வாங்கன்னா, இந்த மணல் மேலே தண்ணீர் பீச்சி அடித்து வச்சுருப்பாங்க. ஈரப்பதமாக இருக்கும், அது கொஞ்சம் அவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும்னு நினச்சி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. முன்னாடிலாம் பொது பொதுன்னு இருக்குங்க நல்லா நடக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டுன்னு ஆகி போச்சு. தண்ணி அடித்து அடித்து கட்டுன்னு ஆக்கிட்டாங்களா என்னன்னு தெரில.
இது ஒரு முக்கியமான சேவடை.
இந்த மாதிரி முழந்தாயிட்டு வர்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க.
இது நம்ம ஸ்பீச்சில் இதெல்லாம் வரும்.
தண்ணீர்லாம் கொடுக்குறவங்க சிலர் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது அவங்களுடைய வேண்டுதல் போல இருக்குது.
இல்லை, இது உருண்டு
இவங்களுக்கு நடக்க முடியலையா அல்லது உருண்டு போகிற வேண்டுதலா என்னன்னு தெரியல.
உருண்டதை எடுக்க முடியாம போச்சா?
இப்படியெல்லாம் படுத்து கிடக்காங்க, பார்த்துக்குங்க.
இவனுக்கெல்லாம் என்னத்துக்குடா வேண்டுதல்? ஏ ஷீலா.
இந்த பாதையில் இந்த நாய்கள் வேறு படுத்து கிடக்குது. அது அந்த ஈரப்பதமாக இருக்க மணலுக்கு அதுக்கும் குளு குளுன்னு இருக்கும் போல இருக்குது, அது வாடு படுத்து கிடக்கு. ஒரு பொண்ணு அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்து போகிறா. இது என்ன வேண்டுதல்னு தெரியல. அந்த சைடில் தெரிகிறது ஒரு புதுசாக கட்டின விண்மீன் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருசாக தான் இருக்கும், வித்தியாசமான டிசைனாகவும் இருக்கும். இந்த மாதிரி டிசைன் நம்ம ஊரில் எங்கேயுமே கிடையாது. நாளை காலையில் அதை தெளிவாக படம் பிடிச்சி காட்டலாம்.
இவங்கெல்லாம் வெற்றிகரமாக அந்த எண்டுலேருந்து இந்த எண்டுக்கு முழந்தாடிட்டு வந்தவங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் ஆன சந்தோஷம் அவங்களுக்கு இருக்குது. பலருக்கு வந்து நடக்கவே முடியாது, பாதியிலே எந்திரிச்சிருவாங்க. சிலர் புண்ணாயிரும் முழங்கால். இவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆனவங்க.
பண்ண வேண்டியது.
ஆனால் அவங்க எல்லாம் மலையாளம் பேசணும். இப்போ நாம் நிற்கிற இடம் மாதா குளம்னு சொல்கிற இடம். இந்த இடத்துல தான் ஒரு பால்கார சிறுவனுக்கு மாதா கையில் குழந்தை இயேசுவோட காட்சி அளித்ததாக நம்பப்படுது.
ஏடா, உங்களுக்கு பார்க்கறதுக்கு
இதை வந்து அன்னை வேளாங்கண்ணிங்கிற படம் பார்த்தவங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க.
பாத்தீங்களா? பார்க்க ஏதாவது தெரியுதா?
இந்த குளத்துக்குள்ளே இப்படி கொஞ்சம் கிட்டத்தில் போய் பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே மாதா இருக்கிறது போல் ஒரு காட்சி தெரியுது. அது ஏதோ இவங்கள ஆலய நிர்வாகத்துலேருந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயும் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுறவங்க இருக்காங்க. அப்படியே மாதா குளத்துக்கு லெஃப்ட் சைடு போனீங்கன்னா இந்த மாதிரி தீர்த்தம் வழங்குற இடம் இருக்குது. அங்கே இவங்களே அந்த சைடில் ஏதோ பாட்டில்லாம் அவங்களே வச்சுருக்காங்க. அதை போய் வாங்கிட்டு வந்து இந்த வரிசையில் நின்று தீர்த்தம் பிடிச்சிக்கிறாங்க. தனியாக அந்த செப்பரேட்டாகவும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அதை கொஞ்சம் எடுத்து குடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதை அந்த லைனில் போய் குடிச்சிக்கிறாங்க. தீர்த்தம் வாங்குறவங்க இந்த பக்கம் போய் நின்று வாங்கிக்கிறாங்க. அங்கேருந்து புறப்பட்டு ரூமுக்கு வந்துட்டோம். மறுநாள் காலையில் வந்து பார்த்தா ரூம் கிடைக்காதவங்களும் சரி, ஏற்கனவே இங்கே தங்கியிருந்தவங்களும் சரி, இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். இனி யாராவது காலி பண்ணால் தான் இவங்களுக்கு ரூம் கிடைக்கும்.
காலை 6 மணி முதல் 8 மணி வரை நற்கருணை ஆராதனை ஆலயமும் பங்கு மக்களுக்காகவும் அன்னையின் பக்தர்களுக்காகவும் திறந்திருக்கும். இந்த பேராலயத்தின் தென்புறத்தில் உள்ள பாவ மன்னிப்பு அறை நேரம் அந்தந்த இடங்களில் முன்புறம் உள்ள தகவல் பலகையில் குறிக்கப்பட்டுள்ளது. Good morning, Rajiv. Good morning, one and all. Everyone. प्रतिदिन सुबह 7 बजे मिसा तमिल में, 10 बजे अंग्रेजी में तथा 11 बजे तमिल में, शाम 3 बजे तमिल में और शाम 6 बजे रोजरी माला के साथ नीचे वाले बुकिंग में तमिल में मिसा बलिदान के साथ करना होगा। प्रतिदिन सुबह 8 बजे मिसा तेलुगु में, 11 बजे सुबह हिंदी में, शब्द श्रीलंका में होगा। प्रतिदिन सुबह 8 बजे मिसा कोंकणी में, 9 बजे मिसा मलयालम में, सुबह का तारा गिरजा में होगा। That is morning church में होगा।
காலையில் குழந்தைங்க வரல, அதனால் ஷீலா மட்டும் ப்ரேயர் பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. இதுதான் அந்த பிரதான ஆலயத்தோடைய கீழ்த்தளம். இதுக்கு மேல் தளம் ஒன்று இருக்குது. அங்கே என்ன ப்ரேயர்னு தெரியுது. இப்போ இங்கே வந்து தமிழில் தான் தொடங்க போகுது போல் இருக்குது. ஷீலா சும்மா ஒரு விசிட் அடிச்சுட்டு வெளியில் வந்துட்டாங்க. ஷீலா அங்கே நின்று நினைவு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இங்கேருந்து வெளியேறி அந்த விண்மீன் ஆலயம்னு சொன்னேன்ல, அந்த பகுதிக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க.
குறைகள், பாவங்கள், பலவீனங்கள் நினைத்து பார்த்து ஆண்டவரிடம் மனவருந்தி மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
வேளாங்கண்ணி மாதா பிரதான ஆலயத்தோடைய லாங் வியூவை பாருங்கள். இந்த பகுதி வழியாக தான் விண்மீன் ஆலயத்துக்கு போகணும். பெரும்பாலான ஆட்கள் இந்த பகுதியை பயன்படுத்துகிறதே இல்லை. இந்த பாதையை பார்த்தீங்களா, வெறிச்சோடி கிடக்குதா? எல்லாருமே அந்த பக்கம் கூடியே வந்துடுவாங்க. சரி, நம்ம இது வழியே போய் பார்ப்போம் அப்படின்னு நாங்கள் இந்த பக்கம் கூடி போனோம். இந்த பகுதியில் தான் இயேசு கிறிஸ்துவோடைய மிக உயரமான ஒரு சொரூபம் இருக்குது. இதுதாங்க அந்த நான் சொன்ன விண்மீன் ஆலயம்ங்கிற புது ஆலயத்துடைய இந்த பகுதி முகப்பு. இது ஒரு வித்தியாசமான வடிவமைப்பில் இருக்குது. வேறு எங்கேயும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு ஆலயத்தை பார்க்கல. பார்த்துக்குங்க, ரொம்ப பெருசு. உள்ளுக்குள்ளே யாரும் தரையில் அமர வேண்டிய அவசியம் இருக்காது. நிறைய பெஞ்சஸ் போட்டு வச்சுருக்காங்க.
அப்படியே வெளியில் வந்தோம்னா சூரியன் எப்படி கிளம்பி வருதுன்னு பாருங்கள், அழகாக இருக்குல்ல.
இந்த ஓட்டு பேர்.
விண்மீன் ஆலயத்தை பார்த்துட்டு அங்கேருந்து மீண்டும் மாதா குளத்துக்கு வந்துட்டோம். எதுக்குன்னா நேற்று இரவு வாங்கின தீர்த்தம் வந்து காணாதது. ஷீலா அப்புறம் குழந்தைங்க அவங்க நண்பர்களுக்கெல்லாம் அவங்க வீடுகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் கொஞ்சம் தீர்த்தங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து லைனில் நின்று வாங்க வேண்டியதாகி போச்சு. ரொம்ப தூரம் நல்ல நடையாகி போச்சா, பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி நீ எங்கே கடைக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஏற்கனவே ஸ்ரைன் கேண்டீன்னு கோயில் நிர்வாகமே நடத்துகிற வந்து சாப்பாட்டு கடை, அங்கே உள்ளே போந்துட்டோம். கோயில் வளாகம் ரொம்ப பெருசுங்கிறனால நீங்கள் சாப்பிட்றதுக்கு வெளியில் தான் போகணும். வெளியில் போனால் ரொம்ப தூரம். அதனால் இந்த கடையை பயன்படுத்துகிறது நல்லது. சுமாராக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் நாம் செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்குது. என்னென்னா டோக்கன் வாங்கிட்டு வரிசையில் நின்று தான் வாங்கணும். செல்ஃப் சர்வீஸ் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இதில் குறிப்பாக பொங்கல் வாங்குறீங்க, தோசை வாங்குறீங்கன்னா அவங்க ஒரு பிளேட்டில் கொடுத்துருவாங்க. சாம்பார் அந்த பக்கம் சைடில் இருக்கும், ஒரு வாளியில் வச்சுருப்பாங்க. நீங்களாக தான் போய் எடுத்துக்கிறணும். சாம்பார் வரும்னு நினச்சிக்கிட்டு காற்று கிடக்காதீங்க. டிஃபன் ஐட்டம் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்குங்க, டீ காஃபி மட்டும் சாப்பிட்றாதீங்க, நல்லாவே இல்லை. இப்போ மீண்டும் கடற்கரை பகுதிக்கு வந்து அந்த புனித பொருட்கள்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி பிரசாத பொருட்கள்னு சொல்லுவாங்க. அல்வா அப்புறம் என்னென்னமோ சில ஐட்டங்கள் இருக்கும். அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வாங்கினோம். ஒரு 10 12 பார்சல் வாங்கினோம். அதுக்காக அங்கே இந்த பகுதிக்கு வர வேண்டியிருந்துச்சு, கடற்கரை பகுதிக்கு. இந்த பகுதியில் இந்த மொட்டை எடுக்கிற இடம்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த ஏஜெண்டுகள் மாதிரி வந்து தொல்லை பண்ணுவாங்க, இங்கே வாங்க அங்கே போங்கன்னு. இந்த வியாபார தந்திரத்துக்காக மொத்தமாக இங்கேயே பார்த்துக்கலாம் அதாக அதாகனு ஐடியா கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் காதிலே வாங்காதீங்க. எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்கும். உங்களுக்கு தேவையானதை கேட்டுட்டு போனால் போதும். ஆலய நிர்வாகத்துக்கு உள்ள முடி எடுக்கிற இடம் அங்கே அதில் எழுதி போட்டிருப்பாங்க, டிக்கெட் வாங்கிட்டு மட்டும் போங்க, அங்கே இருக்கவங்களுக்கு யாருக்கும் எதுவும் கொடுக்காதீங்க அன்பளிப்புன்னு எழுதி போட்டிருப்பாங்க. ஆனாலும் அங்கே முடி எடுக்கிறவங்க வந்து அதை கேட்பாங்க, நைஸாக அப்படியே கேட்பாங்க. சரி போனால் போதும்னு கொடுத்துட்டு வர வேண்டியது தான். அப்புறம் ரூம் போயிட்டு வெக்கேட் பண்ணிவிட்டு திருப்பி வந்தோம். அந்த ரீஃபண்ட் வாங்கணும் இல்லையா, அந்த கவுண்டருக்கு வரும்போது நம்மளை மாதிரியே விளாக்கர்ஸ் 2 பேர் வெளிநாட்டுக்காரவங்க போல் இருக்குது. அவங்களும் இதே போல் ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு அப்படியே போயிட்டே இருந்தாங்க. புறப்படும் போது இந்த போர்டு நம்மளை மீண்டும் வருகன்னு சொல்லுது. மீண்டும் எப்போ வர்றதுன்னு காலம்தான் முடிவு பண்ணணும். ஆக்சுவலாக இந்த வீடியோவை Swarasheela தான் தொகுத்து வழங்குறதா இருந்தது. அவங்க பிஸி ஆகிட்டதுனால நான் என்னால் முடிஞ்சதை தொகுத்து வழங்கியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.